ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் ஒரு மூலிகை தண்ணி மாதிரி செய்ய போகிறேன். இது ஒரு கஷாயமாக எடுத்துக்கலாம், இல்லை நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் கொடுக்குற ஒரு தண்ணியாகவும் எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன பொருள்னால் புதினா, கொத்தமல்லி தழை, லவங்கம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, அவ்வளோதான். இது அப்படியே நான் இந்த தண்ணியில் போட போகிறேன். பட்டை, கொஞ்சம் லவங்கம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு. இது வந்து ஒரு 2 பேர் குடிக்கிற அளவுக்கான தண்ணி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இது கொதி வரட்டும். ஒரு சும்மா ஒரு 10 நிமிஷம் கொச்சா போதும். கொதி வந்து ஒரு 10 நிமிஷம் சிறுவில் வச்சுட்டா போதும். இப்போ இது கொதி வந்தோடனே நான் எப்படி பண்ணணும் குடிக்கணும்னு சொல்கிறேன். தேவைன்னா இது கூட நான் இப்போதைக்கு இந்த ஒரு 5 பொருள் போட்டிருக்கேன். தேவைன்னா இஞ்சி ஒரு துண்டு போடலாம், தனியா விதை, தனியா தூள் இருக்கு இல்லையா, தனியா தூள், கொத்தமல்லி விதை, அது போடலாம். கடைசியாக நான் லெமன் ஒரு அரை லெமன் கொஞ்சம் பிழிஞ்சிடுவேன். நான் திருப்பியும் ஃபுல்லாக வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ கொதி வருதுங்களா? இந்த தண்ணி கொதித்து ஒரு 10 நிமிஷம் கொச்சா போதும். சிறுவில் வச்சிடலாம். அவ்வளவுதாங்க. இது ஒரு 10 நிமிஷம் இப்போ கொதி வந்துருச்சுங்களா? இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது இன்றைக்கி எனக்காக நான் பண்ணது. இது நான் இப்போ இந்த நம்ம தண்ணி ரெடி ஆயிடுச்சு. சும்மா ஒரு அரை லெமன் இருந்தால் போட்டுக்கினா நல்லது, இல்லைனாலும் பரவாயில்ல. வேணுன்றவங்க சுகர்ஸ் ஏற்றுக்கலாம், இல்லை பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, நாட்டு சர்க்கரை, அதை சேர்த்துக்கலாம். எனக்கு என்னுடைய லைஃப்பில் நடந்தது சொல்கிறேன். எனக்கு ஓவராக தூக்கம் இல்லாமல் மெயின் ட்ரஸ்ட்டு, ஒரு நாளைக்கு 2லேருந்து 4 மணி நேரம் தான் தூங்குவேன். சில சமயத்தில் அது கூட இருக்காது. ரொம்ப கஷ்டம். மெயின் ட்ரஸ்ட் ஆகி, அதாவது ரொம்ப டிப்ரெஷனாக இருப்பேன், மனக்கவலை, தூக்கம் இருக்காது, சரியாக பசி இருக்காது. ரொம்ப டாக்டர் வீட்டுக்கு எல்லாமே செலவு பண்ணி செலவு பண்ணி கடைசியில் ஒரு நிரந்தர தீர்வே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு நான் நிம்மதியாக இருக்கேன், கொஞ்சம் பிரச்சனை எதுவும் இல்லாமல், அதாவது நம்ம உடம்பு ரீதியாக பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கேன், ஓரளவுக்கு ஒரு 4-5 மணி நேரம் நல்லா தூங்குறேன் அப்படின்னா இந்த தண்ணியை நான் குடிக்க போய் தான் எனக்கு என்னுடைய உடம்புல இருக்கிற கெட்ட கழிவெல்லாம் வெளியேறிச்சு. நிம்மதியான கொஞ்ச நேரம் தூங்கினாலும் நிம்மதியான தூக்கம். ஒர்க்கிங், நான் செய்கிற ஹார்ட் ஒர்க்கு, ஒரு நாளைக்கு நான் 17 மணி நேரம் ஒர்க் பண்ணணும். அந்த ஒர்க் பண்ணுறேன்னா இந்த மாதிரி தண்ணியை நான் குடிக்க போய் தான் இதெல்லாம் செஞ்சு இதை நான் குடிக்க போய் தான் நல்லா இருக்குது. என்னோடய லைஃப்பில் நடந்தது தான் நான் இப்போ எல்லாருக்குமே சொல்கிறேன். இதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ போடுறேன். இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது.
கஞ்சி எப்படி செஞ்சு சாப்பிட்றது, food recipe, body health tips எல்லாமே இருக்குது. நான் ஒன்று ஒன்றா நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நான் புதுசாக போடுறதால எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா முன்ன பின்ன அனுபவம் இல்லையா? நான் வந்து இப்போ புதுசாக இதை பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் சிலது எதனா தவறு இருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்க. என்னால் தெரிஞ்சது நான் போடுறேன். ஏன்னா எனக்கு நல்லா இருக்குது. எனக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் வர அளவுக்கு போச்சு. என்னுடைய இது பிரெயின் ஸ்ட்ரோக் வர அளவுக்கு போச்சு. அந்த நேரத்தில் எனக்கு என்னுடைய உடம்பை ரெடி பண்ணது இந்த தண்ணி தான். கடவுள் சத்தியமாக. எனக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி வர மாதிரி இருக்கும், நெஞ்சு படபடக்கும், உடம்பெல்லாம் வேர்த்து போயிடும், பிரெயினில் ஏதோ லாக் ஆகிற மாதிரி இருக்கும். டாக்டரே எனக்கு சொல்லிட்டாங்க, இவர் பிரெயின் ஸ்ட்ரோக் வர மாதிரி இருக்குது, இவர் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், நல்லா உழைக்கிறேன். ஒரு நாளைக்கு 17 18 மணி நேரம் உழைக்கிறேன். 4-5 மணி நேரம் தான் தூக்கம். அந்த தூக்கத்தை தூங்கிட்டு நான் திருப்பியும் உழைக்கிறேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்னா இந்த தண்ணி மட்டும்தான். அடித்து சொல்லுவேன், எந்த மாத்திரையும் நான் சாப்பிடல. இதோடைய பலன் அவ்வளோ நல்லது. நம்ம கல்லீரல், லங்ஸு, டோட்டல் நம்ம ஃபுல் பாடிக்கே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். தேவைன்னா இஞ்சி சேர்த்துக்கலாம், தேவையில்லையா உங்களால் முடிஞ்சது கொத்தமல்லி, புதினா, லவங்கம், பட்டை, கொஞ்சம் சீரகம். ஒரு நாள் சீரகம் போடுங்க, ஒரு நாள் சோம்பு போடுங்க, ஒரு நாள் இஞ்சி இருந்தால் இஞ்சி தட்டி போடுங்க, கடைசியாக லெமன் போடுங்க. கொஞ்சம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதுவாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் ஒரு வாட்டி குடிச்சிட்டிங்கன்னா போக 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 உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிடும். அப்புறம் இந்த தண்ணி இல்லாமல் இருக்க மாட்டீங்க. இன்றைக்கி பாருங்கள், நேற்றுலேருந்து எனக்கு ஒரு மனக்கவலை லைட்டாக கொஞ்சம் ஒரே மெயின் டெஸ்ட்டாக இருந்தது. இதுதான் காலைல குடித்தேன், கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. ஏன்னா நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, சிலதெல்லாம் நம்ம யோசித்து யோசித்து மைண்ட் ஒரு மாதிரி படபடன்னு இருக்கும். அப்போ இதை குடிங்களேன், சத்தியமாக உங்களுக்கு உடம்பு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். நல்லா மெயின் நல்லா பசி எடுக்குங்க, ரொம்ப பசி எடுக்கும், அடிக்கடி சாப்பிடுவீங்க நல்லா. மோஷன் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. யூரின் நல்லா வரும். யூரினில் எதனா ஒரு அடைப்பு இருந்தால் நீங்கும். இதோடைய பலன் நான் அனுபவிச்சிருக்கேங்க. பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த சில வாய்ப்புகள், அதை நான் சரியாக பயன்படுத்தி நல்லா இருக்கேன். அதை மாதிரி என்னால் நிறைய பேர் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ போடுறேன். வேறு எதுவும் இல்லைங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள், ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.